வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். இந்த பதிவில் ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு பெரிய குளம் இருந்தது. அந்த குளத்தில் நிறைய தவளைகள் இருந்தன. அந்த தவளைகள் என்ன பண்ணுமா, சில நேரங்களில் அந்த குளத்து படிக்கட்டு மேலே எல்லாம் கும்பலாக உட்காந்து அரட்டை அடிச்சிட்ருக்கும், ஜாலியாக பேசிகிட்ருக்கும். ஆனால் ஒரு நாள் என்னாச்சு, ஒரு பாம்பு ஒன்று அந்த பக்கமாக வந்துடுது. அந்த பாம்பு இந்த தவளைகளை பார்த்த உடனே ஒரே சந்தோஷமாயிடுச்சு பாம்புக்கு. ஆஹா, நமக்கு சாப்பிட நிறைய தவளைகள் இருக்குது, எப்படியாவது இதை பிடிக்கணும் அப்படின்னு பாய்ந்து அந்த தவளைகளை பிடிக்க முயற்சி செய்தான். ஆனால் தவளைகள் எப்படியும் நாலா புறமும் சிதறி ஓடி தப்பிச்சிடுது. இந்த பாம்பு விடாமல் அடுத்த நாளும் அந்த குளக்கரைக்கு வருது. படிக்கட்டில் தவளைகள் இருக்கா அப்படின்னு பார்க்குது. ஆனால் அன்னைக்கு ஒரு தவளை கூட படிக்கட்டு மேலே காணோம். இந்த பாம்புக்கு ஒரே ஏமாற்றமாக போயிடுது. இன்றைக்கி சாப்பிடலான்னு எவ்வளோ ஆசையாக வந்தோம், ஒரு தவளை கூட இல்லையே, ம் நம்ம அதிர்ஷ்டம் அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்னு மனசு வலிக்க திரும்பி போயிடுது பாம்பு. ஆனாலும் அந்த தவளையை பிடிச்சி சாப்பிடணுன்ற அந்த ஆசையை மட்டும் விடவே இல்லை. அடுத்த நாளைக்கும் போகணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்குதான். இந்த தவளைகள்லாம் என்ன பண்ணுது, நம்ம முன்ன மாதிரி இந்த படிக்கட்டில் உட்காந்து ஜாலியாக சந்தோஷமாக பேசவே முடியல, இந்த பாம்பு கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு பேசுதுங்க. அப்போ ஒரு திட்டம் போடுதுங்க. சரி சரி, நாளைக்கு அந்த திட்டப்படி நடந்துக்கணும் அப்படின்னு எல்லாம் பேசி முடிச்சுட்டு இந்த குளத்தில் இருக்குங்களாம். அடுத்த நாள் காலையில் வருது. தவளைகள்லாம் ஒரு இந்த பாம்பு என்ன பண்ணுது, அந்த தவளைகள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே காலையிலேயே அந்த படிக்கட்டு மேலே ஒரு ஓரமாக பதுங்கி இருக்கான். தவளைகளுக்காக காத்துட்டு இருந்தது, ரொம்ப நேரமாக காத்துட்ருக்கு. நிஜமாலுமே அந்த தவளைகள் வருமா அப்படின்னு அது ஒரு சந்தேகம் கூட வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ நேரம் தவளைகளை படிக்கட்டு மேலே காணோம். திடீர்னு தவளைகள்லாம் ஒன்று ஒன்றா படிக்கட்டு மேலே வர ஆரம்பித்தது, கும்பல் ஆரம்பித்தது. ஆஹா, நமக்கு நல்ல உணவு கிடைக்க போகுது, இன்றைக்கி சரியான வேட்டை தான் அப்படின்னு பாம்பு நினைக்குது. ஆனால் என்ன தெரியுங்களா, அந்த தவளைகள்லாம் வரும்போது அங்கே ஒரு மயிலும் கூட வந்து நிற்கிது. அவ்வளோதான், பாம்பு அந்த இடத்துலேருந்து வேகமாக நைஸாக ஒதுங்கி போயிடுது. பாம்புக்கு பயமே வந்துருச்சு மயிலை பார்த்த உடனே. அது எங்கே தவளையை பிடிக்கிறது? ஸோ அதனால் அதுக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு மன வருத்தத்தோடு திரும்பி போயிடுதான். இந்த தவளைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தவளைகள்லாம் சேர்ந்து தங்களுக்கு உதவி செஞ்ச மயிலுக்கு நன்றி தெரிவிச்சுதான். இப்படி தாங்க புத்திசாலிங்க எப்போதுமே ஆபத்திலிருந்து பாதுகாப்பை தேடிக்கிறாங்க இல்லைங்களா? இந்த கதை பற்றின உங்களோட கருத்தை சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் இன்னொரு கதையோடு நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.